குழப்பம் விளைவித்தேன். கோவில் கூடாது என்பதற்காக அல்ல, கோவில் கொடியவரின் கூடாரமாய் இருக்கக்கூடாது என்பதற்காக. அம்பாள் எந்த காலத்திலே பேசினாள்?
என் பேரை கேட்டு கால் நடுங்க.
ஏய் பூசாரி,
சொல்லாதே என்று உந்தன் வாயடைக்க.
அபச்சாரம், அபச்சாரம்.
என் மீது கோபம் இங்கு பார்த்தொடுக்க.
தென்றலை தீண்டியதில்லை நான்,
பின்னே வீச இங்கும் வாளெடுக்க.
தீயை தாண்டி இருக்கிறேன்.
13 வயதிலே இந்திய ஆதிக்கத்தை எதிர்ப்பதற்காக ராஜகோபாலாச்சாரியார் கொண்டு வந்த இந்திய ஆதிக்கத்தை வீழ்த்துவதற்காக கொடி பிடித்து, தமிழ் கொடி பிடித்து தெருக்களிலே ஊர்வலம் நடத்தியவர் கருணாநிதி.
இது நம்ம ஊருகா, நம்ம தான் அதை பார்த்துக்கணும், நம்ம தான் அதுக்காக சண்டை செய்யணும்.
நம்முடைய சாஸ்திரங்கள், சம்பிரதாயங்கள், புராணங்கள், இதிகாசங்கள், மனு நீதி போன்றவைகள் எல்லாம் என்ன சொல்கிறது என்றால், பெரும்பாலான மக்களுக்கு ஏன் உரிமை கிடைக்கவில்லை என்று கேட்டுவிட்டால் என்ன செய்வதற்கு என்ற அச்சத்தால் தந்திரமாக என்ன செய்தார்கள் என்றால், சூத்திரன் படிக்கக்கூடாது, கீழ் ஜாதிக்காரன் படிக்கக்கூடாது, படித்தால் அறிவு வந்துவிடும் அல்லவா, படித்தால் கேள்வி கேட்போம் அல்லவா, அதற்காக படிக்கக்கூடாது. சும்மா படிக்கக்கூடாது கேட்போமா, அதற்காக படித்தால் பாவம்.